பல நுண்ணறிவு பிரிவு இருக்கிற போது இந்த சாதியவாதிகள் எவன்லாம் சோசியல் மீடியாவில் வந்து ஹீரோவா இருக்கிறான் பாருங்க, ஆ ஊன் பேசுறான், இவெல்லாம் யார் கண்காணிக்கிறது? வெட்டுவான்னு தெரியல, அப்புறம் ஏன்டா நீ லவ் பண்றான்றான் ஒருத்தன். போலீஸ் ஒண்ணுமே பண்ணல. வெட்டுனவனும் பாவன்னு ஒருத்தன் பேசுறான், அவன் வேலையே போயிருச்சு, அவன் வாழ்க்கையே போயிருச்சு, ஒருத்தன் உயிரே போயிருச்சு. அதை பத்தி அவன் கவலைப்படல. அவன் உள்ள போயிட்டா இனி அவன் வாழ்க்கையே போயிருச்சு, அதுக்காக அவன் கவலைப்படுறான். இந்த மாதிரி சக்திகள் சமூகத்திலே பதற்றத்தை உருவாக்குகிறார்கள். ரெண்டு தம்பிங்க பாவம், கோபி சுதாகர் அப்படின்னு, ரொம்ப நேர்மையா அவன் யாரையும் சொல்லாம ரொம்ப நேர்மையா கருத்து சொல்லியிருக்கிறான். இந்த பிள்ளைங்களுக்கு என்ன விருது கொடுத்தாலும் பொருந்தும். நேர்மையா சொல்றான், அவன் யாரையும் மனசுல வச்சுட்டு பேசல. அவனை மிரட்டி அந்த போஸ்டை எடுக்க வச்சுட்டாங்க. நாம சொல்லியிருந்தா பெரிய பிரச்சனையா மாறி இருக்கோம். நல்ல வேளை அவனுக்கு வந்து இந்த தலித் அடையாளம் இல்லாத பசங்க போல் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரே சாதிக்குள்ளே கூட ஏழையா இருந்தா கொடுக்க மாட்டான். அவன் ஒண்ணும் இல்லாத பையன், என் பிள்ளை கொண்டு போய் கஞ்சி ஊத்துவானா, பட்டினி கிடக்குமா என் பிள்ளை, அவனுக்கு ஏதாவது இருந்தா தானே, நிலமுலம் இருந்தா தானே. இது எல்லா சாதிக்குள்ளேயும் இருக்கு, எல்லா சாதிக்குள்ளேயும் இது இருக்கு. இது ஏதோ எஸ்சி பிசி பிரச்சனைங்கிற மாதிரி பாக்குறாங்க, கிடையாது. எஸ்சி பிசி பிரச்சனை கிடையாது. இது ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் நடக்குது, எஸ்சிக்குள்ளேயும் நடக்குது. எஸ்சிக்குள்ள வேற வேற சாதிக்குள்ள மட்டும் இல்ல, ஒரே சாதிக்குள்ளேயும் நடக்குது. அவன் வகையறான்னா என் வகையறான்னா அவன் வகையறாக்குள்ள வந்துருவான். அவன் குலதெய்வம் என்ன, என் குலதெய்வம் என்ன, சாமி கும்பிடுற வகையறாக்குள்ள போயிடுவான். அவனுக்கு என்ன இருக்கு, அவன் மாடு மேய்க்கிறவன், அவனுக்கு போய் என் பிள்ளைய கொடுக்கறதாம்பான். அவனுக்கு ஒண்ணுக்கு போறதுக்கு ஒரு இடம் இருக்காம்பான், ஒண்ணுக்கு போற அளவுக்கு ஒரு இடம் இருக்கா அவனுக்கு அப்படிம்பான். உட்கார்ந்து ஒண்ணுக்கு போற அளவுக்கு சிறுநீர் பெய்யக்கூடிய அளவுக்காக அவனுக்கு சொந்த இடம் இருக்கா? ஒண்ணும் இல்லை, புறம்போக்குல கிடக்குறான், போடா புறம்போக்கும்பான். இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? இது பொருளாதார அளவுகோலில் இருந்து வருகிறது. ஆகவே பெண்ணுக்கு நல்ல இடத்திலே மாப்பிள்ளை பார்க்க வேண்டும், அவள் எதிர்காலத்திலே நல்ல குடும்பத்தில் போய் வாழ வேண்டும் என்று விரும்புவது தவறில்லை, இது மனித இயற்கைதான். நல்ல பழக்க வழக்கம் உள்ளவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விரும்புவது தவறில்லை, அதுவும் மனித இயற்கைதான். குடிப்பழக்கம் இல்லாதவனாக இருக்க வேண்டும், கஞ்சா போதை பழக்கம் இல்லாதவனாக இருக்க வேண்டும், சிகரெட் குடிக்கிற பழக்கம் இல்லாதவனாக இருக்க வேண்டும், பொய் சொல்லாதவனாக இருக்க வேண்டும், தில்லுமுள்ளு செய்யாதவனாக இருக்க வேண்டும், சோம்பேறியாக இல்லாதவனாக இருக்க வேண்டும், மந்த புத்தி இல்லாதவனாக இருக்க வேண்டும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஆள் வாட்ட சாட்டமாக இருக்க வேண்டும்.
இதையெல்லாம் பார்க்கறது தவிர்க்க முடியாது. குடும்ப இல்லற வாழ்க்கையை தேர்வு செய்கிற போது பெற்றோர் இந்த மதிப்பீடுகளை எல்லாம் அளவுகோல்களை எல்லாம் வைப்பது தவிர்க்க முடியாது, இல்லை என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்பதிலே ஒரு சனாதன கருத்து இருக்கிறது. சாதி கலப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது, சாதி தூய்மைவாதம் இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது சனாதனத்தின் உச்சம். அகமண முறை, சாதி விட்டு சாதி திருமணம் செய்வது, மதம் விட்டு மதம் திருமணம் செய்வது புறமண முறை. இந்து சமூகத்திலே இதுதான் நீண்ட காலமாக பின்பற்றப்பட்டு வருகிற மிக முக்கியமான ஒரு நிலைப்பாடு அல்லது கோட்பாடு அல்லது சம்பிரதாயம். பிசினா பிசிக்குள்ள கல்யாணம் நடக்காது. முதலியாரும் பிள்ளைமாரும் திருமணம் செய்வார்களா? செய்ய மாட்டார். நல்ல நண்பர்களாக இருப்பார்கள், சேர்ந்து தொழில் செய்வார்கள், சேர்ந்து அரசியல் செய்வார்கள். அப்படி திருமணம் செய்ய மாட்டார்கள். கொடுக்கல் வாங்கல் இருக்காது. இது ஒண்ணு மட்டும் ரொம்ப கராரா போயிட்டு இருக்கும். எல்லா வகையிலும் சேர்ந்து இருப்பார்கள். தண்ணி அடிக்கிற போது எதுவுமே பார்க்க மாட்டான், சேர்ந்து தண்ணி அடிப்பாங்க. அப்பெல்லாம் எச்சி இருக்குன்னு கூட பார்க்க மாட்டான். ஊறுகாயா எல்லாரும் ஒரே நேரத்தில் போட்டு நக்கிக்கிட்டு இருப்பானுங்க. அதுல சாதி பார்க்க மாட்டார்கள். இதெல்லாம் நிறைய நடைமுறையில் நாம் பார்க்கிறோம். சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்கிற கருத்தியல் சனாதனத்தோடு தொடர்புடையது, சனாதன கருத்தியல். இது சாதி கலப்பு ஏற்படக்கூடாது, அகமண முறைதான் நடைமுறையில் இருக்க வேண்டும். சதி வழக்கம் சனாதன முறைதான். விதவைகள் திருமணம் செய்யக்கூடாது, அது ஒரு சனாதனம்தான். விதவையாக இருந்தால் நல்லது கெட்டதுகளில் பங்கேற்க கூடாது, அது சனாதனம். விதவை பெண்கள் வெள்ளை ஆடைதான் உடுத்த வேண்டும், பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, அது சனாதனம். தலைமுடியே வைத்திருக்க கூடாது, மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும், அது சனாதனம். இதெல்லாம் இன்னைக்கும் பிராமண பெண்கள்கிட்ட ரொம்ப தீவிரமா நடைமுறையில் இருக்கு. மடிசார் மாமிகள்கிட்ட. அதை மீறி வந்தவங்க நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க முற்போக்கா. எவ்வளவு இளம் வயதிலே திருமணம் செய்து கணவனை இழந்தாலும் பன்னெண்டு வயதிலே விதவையானால் அவள் தொண்ணூத்தி ரெண்டு வயது வரையில் வாழ்ந்தாலும் அவள் தன் உணர்ச்சிகள் அனைத்தையும் தேவைகள் அனைத்தையும் சுருக்கி கொண்டு கட்டுப்பட்டு ஏதோ ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டு அவள் வாழ வேண்டும் என்பது இந்த சமூகத்திலே நீடிக்கிறது. அதுதான் சனாதனம். பெண்களை ஒடுக்குவது ஏன்னா பெண் தான் இனப்பெருக்கத்தின் மூலம், மூலாதாரம்.
அடுத்த வாரிசுகளை உருவாக்குவதற்கான மூலாதாரம். எனவே பெண்களை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொண்டால் சாதி கலப்பு ஏற்படாமல் சாதி தூய்மையை காப்பாற்றிவிட முடியும், சாதி கௌரவத்தை காப்பாற்றிவிட முடியும். விதவையாய் இருப்பவள் கணவன் இறந்த பிறகு உயிரோடு வாழ்ந்தால் அவள் நடத்தை கெட்டவளாக மாறிவிடுவாள். அதன் மூலம் குடும்ப மானமும் போகும், சாதி மானமும் போகும். எனவே அவள் விருப்பம் இல்லாமலேயே அவளை தூக்கி உடன்கட்டை ஏற வைப்பது, உயிரோடு கொளுத்துவது என்கிற நடைமுறை இந்தியாவிலே உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே நீண்ட காலம் தீவிரமாக இருந்தது. இப்போதும் அது நீடிக்கிறது. அதை யாரும் கட்டுப்படுத்த முடியல. ஏன் நாம் ஆணவ கொலைகளை எதிர்க்கிறோம் என்பதற்கு இதுதான் காரணம். யார் வேணாலும் எவனை வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம வந்து போற போக்குல சொல்லல. அதையெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு நாம சொல்லல. பெற்றவர்களுடைய உணர்வுகள் எத்தகையதாக இருக்கும் என்பதை உணர்ந்தாலும் கூட இந்த பிரச்சனையை அதோடு மட்டுமே பார்க்கக்கூடாது, அதன் அடிப்படையில் மட்டுமே அணுகக்கூடாது. இந்த பிரச்சனையின் மூலம் என்னவாக இருக்கிறது என்றால் சாதி தூய்மைக்கானதாக இருக்கிறது, சனாதனத்தின் கோட்பாடாக இருக்கிறது. எனவே இதை நாம் எதிர்க்கிறோம்.